எனது திருமணம் நடந்து வெறும் 15 நாட்களில் என் கணவர் நாட்டிற்காக வேலை செய்ய சென்றுவிட்டார். என் கணவர் எனக்கு நிறைய அன்பை கொடுத்தார். அதனால் தான் ஒவ்வொரு கணமும் அவருடைய நினைவு எனக்கு வந்து கொண்டே இருந்தது. இப்படியே சில நாட்கள் கடந்து சென்றன. ஒரு நாள் நானும் என் கணவரின் தம்பியும் வயலில் வேலை செய்து கொண்டிருந்தோம். மதிய நேரம் திடீரென மழை பெய்ய தொடங்கியது. அப்போது நாங்கள் இருவரும் வயலில் இருந்த குடிசைக்குள் சென்றோம். நேரம் மிகவும் அதிகமாகிவிட்டது. ஆனால் மழை நிற்கவில்லை. நாங்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆனால் அது சாத்தியமில்லை. இரவு வரை மழை நிற்கவில்லை. அந்த இரவு நாங்கள் இருவரும் குடிசையில் படுத்துக்கொண்டோம். என் பெயர் சுப்பு. எனக்கு 28 வயது. நான் ஒரு இராணுவ வீரரை திருமணம் செய்தேன். ஆனால் வேலை காரணமாக திருமணமான 15 நாட்களில் அவர் இராணுவத்திற்கு சென்று விட்டார். அதன் பிறகு நான் தனிமையானேன். இப்பொழுது என்னுடைய திருமணத்திற்கு 6 மாதங்களுக்கு முன் நடந்தது என் நினைவுக்கு வந்தது. அந்த நாள் இன்றும் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. என் படிப்பு அப்போதுதான் முடிந்திருந்தது. என் குடும்பத்தினர் எனக்காக மாப்பிள்ளை தேட தொடங்கினர். நான் பார்க்க மிகவும் அழகாக இருந்தேன். பொன்னிறம், பார்க்க நன்றாக இருப்பேன். என்னை பார்த்ததும் யார் வேண்டுமானாலும் முதல் பார்வையிலேயே என்னை விரும்புவார்கள். எனக்கு விஜயகுமார் வரன் வந்தது. என் மாமா விஜயகுமார் புகைப்படத்தை கொண்டு வந்து, இந்த பையனை பார், உனக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டார். புகைப்படத்திலேயே அவன் மிகவும் அழகாக இருந்தான். அதை பார்த்ததும் நான் என் மனதை அவனிடம் கொடுத்தேன். அவன் என்னை விடவும் அழகாக இருந்தான். இரு குடும்பத்தினருக்கும் இடையே பேச்சுவார்த்தை உறுதியானது. அன்றே என்னை பார்ப்பதற்காக அவர்கள் வீட்டிற்கு வர இருந்தனர். நேரில் விஜயகுமார் எப்படி இருப்பான் என்று ஆவலுடன் காத்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து நான் மொட்டை மாடிக்கு சென்றேன். தொலைவில் ஒரு கார் எங்கள் வீட்டிற்கு எதிரில் வந்து நின்றது. எங்கள் வீடும் நல்ல நிலையில் இருந்தது. 3 அறைகள் இருந்தன. நான் மொட்டை மாடியில் நின்று விஜயகுமார் யாராக இருக்கும் என்று பார்த்தேன். ஏனெனில் நான் ஏற்கனவே அவனது புகைப்படத்தை பார்த்திருந்ததால் அவனை உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டேன். அவன் உண்மையிலேயே மிகவும் அழகானவனாகவும் உயரமாகவும் கம்பீரமாகவும் இருந்தான். அனைத்து விருந்தினர்களும் வீட்டிற்குள் வந்தனர். நான் மொட்டை மாடியில் இருந்து கீழே வந்து என் அறைக்கு சென்றேன். நான் தயாராக தொடங்கினேன். சிறிது நேரம் கழித்து அம்மா என்னை அழைத்தார். நான் சமையலறைக்கு சென்ற போது அம்மா ஒரு தட்டில் காஃபி கோப்பைகளை வைத்திருந்தார். எல்லோருக்கும் காஃபி கொடுத்து விட்டு வர சொன்னார். நான் மெதுவாக அனைவருக்கும் காபி கொடுக்க ஆரம்பித்தேன். நான் விஜயகுமார் அருகில் சென்ற போது எங்கள் கண்கள் சந்தித்தன. அவனை அருகில் இருந்து பார்க்க எனக்கு ஆசையாக இருந்தது. நான் அவனது கண்களை பார்த்தேன். எங்கள் இருவரின் கண்களிலும் ஒரு தனிப்பட்ட பிரகாசம் இருந்தது. அவன் என்னை பார்த்து சிறிதாக புன்னகைத்தான். என்னையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் என்னிடம் காஃபி வாங்க கூட மறந்துவிட்டான். அப்போது அவனது அம்மா, அடடா, முதலில் காஃபி எடுத்துக்கொள், பிறகு பெண்ணை பார்க்கலாம் என்று கூறினார். அப்போதுதான் அவன் சுய நினைவுக்கு வந்தான். எல்லோரும் சத்தமாக சிரித்தனர். வீட்டில் ஒரு கலகலப்பான சூழல் உருவானது. நானும் வெக்கப்பட்டேன். நான் விரைவாக அனைவருக்கும் தேநீர் கொடுத்துவிட்டு சமையலறைக்கு திரும்பினேன். இப்போது குடும்பத்தினர் வெளிப்படையாக பேச தொடங்கினர். விஜயகுமாரின் முகத்தை பார்த்தாலே அவனுக்கு என்னை மிகவும் பிடித்திருந்தது என்பது தெளிவாக தெரிந்தது. சிறிது நேரம் கழித்து நான் மீண்டும் உட்கார வைக்கப்பட்டேன். விருந்தினர்கள் எனக்கு மஞ்சள் குங்குமம் பூசினர். என்னிடம் என் பெயர் மற்றும் மற்ற தகவல்களை கேட்டனர். பின்னர் இரு குடும்பத்தினரிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்களுக்கு ஒரு பெண் மட்டும் தேவைப்பட்டது. என் குடும்பத்தினர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். திருமணத்தை ஆடம்பரமாக நடத்தவும் தங்கள் தகுதிக்கு ஏற்றவாறு நிறைய கொடுக்கவும் அவர்கள் உறுதியாக இருந்தனர். இறுதியாக என் திருமணம் உறுதியானது. விஜயகுமார் ராணுவ வீரர் என்பதால் 2 மாதங்கள் விடுமுறை எடுத்திருந்தார். அவருக்கும் நல்ல சம்பளம் இருந்தது. மெதுவாக திருமண நாட்கள் நெருங்கின. அப்போது என்னிடம் மொபைல் போன் இல்லை. திருமணம் நடப்பதற்கு 15 நாட்களுக்கு முன்பு விஜயகுமார் தனது தம்பியிடம் மொபைல் போன் கொடுத்து எங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். அவனது தம்பியும் விஜயகுமாரை போலவே ஸ்மார்ட்டாகவும் அழகானவனாகவும் இருந்தான். எனக்கு மொபைல் கிடைத்தது. அதில் சிம் கார்டும் இருந்தது. மொபைல் கிடைத்த சிறிது நேரத்திலேயே விஜயகுமாரிடம் இருந்து போன் வந்தது. இப்போது எங்களிடம் பேச ஒரு நல்ல வழி இருந்தது. நாங்கள் போனில் மற்றும் வீடியோ காலில் மணிக்கணக்கில் பேச ஆரம்பித்தோம். மெதுவாக எங்கள் உரையாடல் வளர்ந்து எங்கள் காதல் மேலும் ஆழமானது. திருமண தேதி எப்போது நெருங்கியது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. பார்த்ததும் பார்க்காததுமாக திருமண நாள் வந்துவிட்டது. நான் என் கைகளில் மருதாணி வைத்திருந்தேன். அதில் ஒரு பாதாம் வடிவத்திற்குள் விஜயகுமார் பெயரை எழுதினேன். எங்கள் திருமணம் மிகவும் ஆடம்பரமாக நடைபெற்றது. நான் விடை பெற்று புகுந்த வீட்டிற்கு சென்ற போது நான் மிகவும் அழுதேன். என் பெற்றோராலும் கண்ணீரை தடுக்க முடியவில்லை. புகுந்த வீட்டை அடைந்த பிறகு முதலில் சாமி தரிசனம் நடந்தது. விஜயகுமார் அம்மன் கோவிலின் 5 படிகளையும் என்னை தன் கைகளில் தூக்கி கொண்டு ஏறினார். அப்போது நிறைய புகைப்படங்களும் வீடியோக்களும் எடுக்கப்பட்டன. நிறைய நினைவுகள் சேகரிக்கப்பட்டன. பூஜை முடிந்த பிறகு நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த நாள் வந்தது. திருமணம் முடிந்த முதல் நாள் இரவு நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஏனென்றால் திருமணத்திற்கு முன்பே நாங்கள் போனில் நீண்ட நேரம் பேசியிருந்தோம். அதனால் அதிக தயக்கமோ கூச்சமோ இல்லை. நான் மெதுவாக கதவை திறந்து உள்ளே சென்ற போது அவன் சிரித்துக்கொண்டே என்னை பார்த்தான். நான் கொஞ்சம் தயக்கத்துடன் அவன் அருகில் சென்று அமர்ந்தேன். இது நாங்கள் ஒருவருக்கொருவர் கைகளை பிடித்த முதல் தருணம். அதுவரை நாங்கள் தொலைவில் இருந்து மட்டுமே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்று நாங்கள் எதிரெதிரே அமர்ந்திருந்தோம். ஒருவரை ஒருவர் நேரில் பார்த்து புரிந்து கொள்ள போதுமான நேரம் இருந்தது. நாங்கள் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். பேசிக் கொண்டிருக்கும் போதே எங்கள் காதல் ஆழமானது. அன்று விஜயகுமார் என் மீது காட்டிய பாசமும் அன்பும் என் உள்ளத்தை தொட்டது. நான் முற்றிலும் விஜயகுமார் காதலை அறிந்தேன். இப்படியே 5-6 நாட்கள் கழிந்தன. நாங்கள் ஒருவருக்கொருவர் நல்ல முறையில் காதலித்தோம். ஆனால் திடீரென விஜயகுமாருக்கு ஒரு அழைப்பு வந்தது. ராணுவத்தில் சில பிரச்சனை என்று தகவல் வந்ததால் அவன் உடனடியாக காஷ்மீருக்கு செல்ல வேண்டும். எங்கள் திருமணம் நடந்து 4-5 நாட்கள் மட்டுமே ஆகியிருந்தன. நாங்கள் ஒருவருக்கொருவர் பிரிந்திருக்க வேண்டி இருந்தது. விஜயகுமார் தனது கடமையை செய்ய புறப்பட்டான். அவன் புறப்படும் போது அவனது முகத்தை பார்த்து என் இதயம் நொறுங்கி போனது. அவன் தினமும் எனக்கு போன் செய்வான். எங்கள் உரையாடல்கள் தொடர்ந்து நடந்தன.
ஆனால் சில நாட்களில் விஜயகுமார் போரில் இறந்துவிட்டான் என்ற தகவல் கிடைத்தது. இதை கேட்டதும் என் இதயம் முற்றிலும் உடைந்து போனது. நான் சத்தமாக அழ ஆரம்பித்தேன். திருமணம் நடந்து 10-15 நாட்கள் மட்டுமே ஆகியிருந்தன. இப்படி ஒரு நேரத்தில் இந்த செய்தியை கேட்டு நான் முற்றிலும் நொறுங்கி போனேன். நான் எல்லா நேரமும் திருமண வீடியோக்களையும் புகைப்படங்களையும் அம்மன் கோவிலில் தரிசித்த தருணங்களையும் பார்த்து கொண்டிருப்பேன். நான் விஜயகுமாரை உண்மையாக காதலித்தேன். அவனும் என்னை மிகவும் நேசித்தான். ஆனால் விதியின் விருப்பம் அதுவல்ல. ஒரு நொடியில் எல்லாம் மாறிவிட்டது. என்னிடம் அவனது நினைவுகள் மட்டுமே இருந்தன. நான் அடிக்கடி நினைப்பேன், ஒருவேளை நான் கர்ப்பமாக இருந்திருந்தால் அவனது அன்பின் அடையாளத்துடன் என் வாழ்நாள் முழுவதையும் கழித்திருப்பேன். அவன் நினைவில் நான் வாழ்ந்திருப்பேன். மாமனார் மாமியார் என்னை சமாதானப்படுத்தினார்கள், ஆறுதல் கூறினார்கள். ஆனால் என் மனம் எதிலும் சமாதானம் அடையவில்லை. 4 நாட்களில் விஜயகுமார் உடல் எங்கள் வீட்டிற்கு வந்தது. அதை பார்த்து நான் கதறி அழுதேன். என் பெற்றோராலும் கண்ணீரை தடுக்க முடியவில்லை. வீட்டின் ஒவ்வொரு நபரும் துயரத்தில் மூழ்கி இருந்தனர். மெதுவாக நாட்கள் கடந்து சென்றன. எல்லாம் முன்பு போல் தோன்ற தொடங்கியது. ஆனால் என் இதயத்தின் வெறுமை ஒருபோதும் நிரம்பவில்லை. என் கணவரின் தம்பியான என் கொழுந்தன் என் நிலையை பார்த்து மிகவும் வருந்தினான். அவன் என்னை விட 2 வயது சிறியவன், கிட்டத்தட்ட என் வயது உடையவன். அவன் வெவ்வேறு விதமாக நடித்து என்னை சிரிக்க வைக்க முயற்சித்தான். என்னிடம் பலவிதமான கதைகளை சொன்னான். ஆனாலும் என் மனம் அமைதியாகவில்லை. இதனால் என் பெற்றோர்கள் என்னை சில நாட்களுக்கு என் பெற்றோர் வீட்டிற்கு அழைத்து சென்றனர். அங்கும் நான் என்ன செய்வது என்று குழப்பத்தில் இருந்தேன். என் மாமனார் மாமியார் மிகவும் நல்லவர்கள். அவர்கள் எப்போதும் என்னை தங்கள் குடும்பத்தின் ஒரு பிள்ளையாக கருதினர். நீ விரும்பினால் இங்கே எங்களுடன் இருக்கலாம் அல்லது இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளலாம், நாங்கள் எப்போதும் உன்னுடன் இருக்கிறோம் என்று அவர்கள் என்னிடம் கூறினர். அவர்களின் பேச்சை கேட்டு எனக்கு பெரும் ஆறுதல் கிடைத்தது. நான் புகுந்த வீட்டிற்கே திரும்ப வேண்டும் என்று முடிவு செய்தேன். நான் மீண்டும் என் புகுந்த வீட்டிற்கு திரும்பினேன். ஆனால் அங்கும் என் மனம் சமாதானம் அடையவில்லை. மெதுவாக இந்த சம்பவம் நடந்து ஒரு வருடம் முடிந்தது. நான் மெதுவாக மீண்டு பழைய நிலைக்கு வர தொடங்கினேன். ஆனாலும் என் துக்கம் முழுமையாக நீங்கவில்லை. வீட்டில் சும்மா இருப்பதற்கு பதிலாக ஏன் விவசாயம் செய்யக்கூடாது என்று தோன்றியது. அதனால் மனம் எங்காவது மாறும். எங்களிடம் கொஞ்சம் நிலம் இருந்தது. வீட்டில் 2 காளைகள் இருந்தன. கலப்பை, மாட்டு வண்டி மற்றும் விவசாயத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருந்தன. என் கொழுந்தன் டோனி விவசாயம் செய்தான். அவன் படித்திருந்தான். ஆனால் விவசாயத்தில் அவனுக்கு மிகுந்த ஆர்வம் இருந்தது. பிறகு நானும் அவனுடன் வயல்களுக்கு செல்ல ஆரம்பித்தேன். வயலில் களை எடுக்க தொடங்கினேன். மதியம் நான் பெரும்பாலும் டோனியுடன் தான் சாப்பிடுவேன். சில சமயங்களில் மாமனார் மாமியாரும் வயலுக்கு வேலை செய்ய வருவார்கள். நாங்கள் அனைவரும் சேர்ந்து அங்கேயே சாப்பிடுவோம். நாள் முழுவதும் வேலையில் மும்மரமாக இருந்ததால் சிந்திப்பதற்கு நேரம் கிடைக்கவில்லை. டோனி எனக்கு விவசாயத்தின் பல வேலைகளை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தான். ஒரு நாள் அவன் வயலில் கலப்பை ஓட்டி கொண்டிருந்தான். எனக்கும் கலப்பை ஓட்ட கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அப்போது அவன் எனக்கு கலப்பையை எப்படி பிடிப்பது, காளைகளை எப்படி நடத்துவது என்று கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தான். கற்றுக் கொடுக்கும் போது அவனது கை என் கையில் பட்டது. எனக்கு ஏதோ வித்தியாசமாக தோன்றியது. ஆனால் இது வேண்டுமென்று நடந்ததல்ல, தற்செயலாக நடந்தது என்று நான் நினைத்தேன். எனவே அதை நான் கண்டுகொள்ளவில்லை. விவசாயம் கற்றுக் கொடுக்கும் போது இது போன்ற விஷயங்கள் நடப்பதுண்டு. மெதுவாக அவனுடன் நேரம் செலவழிப்பது எனக்கு பிடித்திருந்தது.
ஒவ்வொரு நாளும் நாங்கள் இருவரும் ஒன்றாக சாப்பிடுவோம், பேசுவோம், கேலி செய்வோம். ஒரு நாள் மதியம் கிட்டத்தட்ட 4 மணி இருக்கும். நாங்கள் இருவரும் நாள் முழுவதும் வயலில் வேலை செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்ப இருந்தோம். அப்போது திடீரென பலத்த மழை பெய்தது. எங்கள் வயலில் இருந்து சிறிது தொலைவில் ஒரு சிறிய குடிசை இருந்தது. அங்கு நாங்கள் விவசாய கருவிகளை வைத்திருந்தோம். சில சமயங்களில் டோனி அங்கேயே தங்கி வயலிலும் தூங்குவான். மழையுடன் பலத்த காற்றும் வீசியது. நாங்கள் இருவரும் நனைந்து விட்டோம். மழையில் இருந்து தப்பிக்க ஓடி அந்த குடிசையை நோக்கி விரைந்தோம். வயலில் மண் நனைந்து சேராகி இருந்தது. ஓடிக்கொண்டிருக்கும் போது என் கால் வழுக்கி நான் விழுந்தேன். நான் விழுந்ததை டோனி பார்த்து உடனடியாக பின்னால் இருந்து ஓடி வந்தான். என் கையை பிடித்து என்னை எழுப்பி ஆதரவு கொடுத்து நிற்க வைத்தான். அவன் கையின் ஆதரவுடன் நான் நடக்க ஆரம்பித்தேன். இடையில் என் கால்கள் வழுக்கின. ஆனால் இறுதியாக நாங்கள் குடிசையை அடைந்தோம். டோனி குடிசையின் கதவை திறந்தான். நாங்கள் இருவரும் உள்ளே சென்றோம். மழை வேகமாக பெய்தது. என்ன செய்வது என்று புரியவில்லை. அங்கு குடிசையில் டோனி விவசாயம் செய்யும் போது அணியும் சில பழைய துணிகளும் அவனது அப்பா, அதாவது என் மாமனாரின் சில பழைய துணிகளும் வைக்கப்பட்டிருந்தன. டோனி என்னிடம், அண்ணி, இந்த துணிகளை அணிந்து கொள்ளுங்கள், நீங்கள் மழையில் நனைந்து விட்டீர்கள், இல்லையெனில் உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும் என்று கூறினான். அவனது இந்த அக்கறையை பார்த்து என் மனம் உருகியது. அவன், நான் வெளியே செல்கிறேன் என்று கூறினான். அவன் உண்மையிலேயே பலத்த மழையில் வெளியே போய் நின்றான். அவன் மழையில் நனைந்து கொண்டிருந்தான். அவனது இந்த அக்கறை என் மனதை தொட்டது. நான் அவனது பழைய சட்டை மற்றும் பேண்டை வேகமாக அணிந்து கொண்டேன். அவனை பார்க்கும்போது அவனிடத்தில் என் கணவர் விஜயகுமாரின் சாயல் தெரிந்தது. அவனும் அவனது அப்பா, அதாவது என் மாமனார், வயலில் அணியும் பழைய உடைகளை அணிந்து கொண்டான். அவன் வீட்டிற்கு போன் செய்து, நாங்கள் இருவரும் வயலில் உள்ள குடிசையில் இருக்கிறோம், மழை குறைந்ததும் திரும்பி வருகிறோம் என்று கூறினான். ஆனால் மழை குறையவில்லை, மாறாக அதிகமாகி கொண்டிருந்தது. மாலை 7 மணியானது. எங்கள் வீட்டிற்கும் வயலுக்கும் இடையே 2 கிலோமீட்டர் தூரம் இருந்தது. இவ்வளவு பலத்த மழையில் வீட்டுக்கு திரும்புவது சாத்தியமில்லை. இப்போது எனக்கு பசி எடுக்க தொடங்கியது. எங்கள் வயலில் சில காய்கறிகள் விளைந்திருந்தன. அவன் குடிசையிலிருந்து ஒரு கோணிப்பையை எடுத்து தலையில் வைத்துக் கொண்டு வயலுக்கு சென்றான். அங்கிருந்து 2-3 தக்காளிகள், ஒரு 2 கேரட்டுகள் மற்றும் சில பழுத்த மாம்பழங்களை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்தான். இப்போது அதுவே எங்கள் உணவாக இருந்தது. நாங்கள் இருவரும் அருகில் உட்கார்ந்து மாம்பழம், கேரட் மற்றும் தக்காளி சாப்பிட ஆரம்பித்தோம். குளிர் அதிகமாக இருந்ததால் சிறிது நெருப்பையும் மூட்டினோம். நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். பசியாக இருந்ததால் அந்த பொருட்கள் அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சுவையாக தெரிந்தன. அவற்றை சாப்பிடும் போது ஒரு தனி மகிழ்ச்சி இருந்தது. என் மனதிற்குள் இப்போது மாற்றம் வர தொடங்கியிருந்தது. நான் மெதுவாக என் கொழுந்தன் டோனியை விரும்ப ஆரம்பித்தேன். மெதுவாக 7 மணி, பிறகு 8 மணி, பிறகு 9 மணி ஆனது. ஆனால் மழை குறையாமல் அதிகரித்து கொண்டே இருந்தது. இப்போது எங்கள் வயல் குடிசையின் கூரையிலிருந்தும் தண்ணீர் கசிய தொடங்கியது. இரவு 9 மணி ஆகியிருந்தது. நாங்கள் அப்பா அம்மாவுக்கு போன் செய்து, இன்று இரவு இங்கேயே தங்குகிறோம், மழை மிகவும் அதிகமாக இருப்பதால் காலையில் திரும்பி வருகிறோம் என்று கூறினோம். அவர்களும் நிம்மதி அடைந்தனர். குடிசையில் ஒரு சிறிய பாயும் ஒரு போர்வையும் இருந்தது. டோனி, அண்ணி, நீங்கள் இதில் தூங்குங்கள், நான் அருகிலேயே உட்கார்ந்திருக்கிறேன் என்றான். ஆனால் நான் அவனை முழு இரவு இப்படி விழித்திருக்க செய்ய விரும்பவில்லை. நான் பாயில் ஒரு ஓரமாக படுத்துக்கொண்டு அவனிடம், டோனி, நீங்களும் தூங்குங்கள், இரவு முழுவதும் விழித்திருக்காதீர்கள் என்று கூறினேன். அவன் முதலில் வேண்டாம் என்றான். ஆனால் சிறிது நேரம் கழித்து சரி என்று பாயில் வந்து படுத்துக்கொண்டான். என் கணவர் விஜயகுமார் இறந்ததால் நான் மிகவும் துக்கத்தில் இருந்தேன். மெதுவாக அந்த துக்கத்தில் இருந்து வெளியே வந்து கொண்டிருந்தேன். டோனி காரணமாக நான் கொஞ்சம் சிரிக்க ஆரம்பித்தேன். சிறிது நேரம் கழித்து டோனி தூங்கிவிட்டான். அவனது மனதில் எந்த தீய எண்ணமும் இருக்கவில்லை. ஆனால் என் மனம் அவனிடம் சென்றது. நான் அவனிடம் என் விஜயகுமாரை பார்த்தேன். அதனால் நான் அவனை பார்க்க ஆரம்பித்தேன். அவனுடன் நான் செலவழித்த நாட்கள், அவன் எனக்கு கற்றுக் கொடுத்த கலப்பை ஓட்டுதல், களை எடுத்தல், வயலுக்கு நீர் பாய்ச்சுதல் போன்ற அனைத்து விஷயங்களும் எனக்கு நினைவுக்கு வந்தன. எனக்கு என் கணவர் விஜயகுமார் நினைவும் அதிகமாக வந்தது. நான் அழுதேன். நான் அழும் சத்தம் அவன் காதுகளை எட்டியது. அவன் எழுந்து அமர்ந்து, அண்ணி, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டான். நான் எதுவும் பேசவில்லை. நானும் எழுந்து அமர்ந்தேன். எனக்கு உன்னுடைய அண்ணன், அதாவது விஜயகுமார் நினைவு மிகவும் வருகிறது என்று கூறினேன். டோனிக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. அவன் என்னை தேற்ற முயற்சித்தான். எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கே புரியவில்லை. நான் டோனியிடம், டோனி, நான் உன்னிடம் உன் அண்ணனை காண்கின்றேன். உன்னை பார்க்கும் பொழுது உன் அண்ணன் கூட வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு நினைவுக்கு வருகிறது. டோனி, நீ என்னை உன் மனைவியாக ஏற்றுக்கொள்வாயா என்றேன். டோனியும் திகைத்து நின்றான். அவனுக்கும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனாலும் அவனும் இப்போது என் கண்ணீரை துடைத்து என்னை தன் மனைவியாக ஏற்றுக்கொள்ள சம்மதித்தான். அந்த இரவிலிருந்து நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலிக்க ஆரம்பித்தோம். மறுநாள் காலை விடிந்தது. வெளியே வந்து பார்த்தால் வயல் முழுவதும் தண்ணீர் நிரம்பியிருந்தது. இப்பொழுது மழையின் காரணமாக எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. காலையில் எழுந்த பிறகு நாங்கள் இருவரும் வீட்டிற்கு திரும்பி வந்தோம். 2-3 நாட்களாக நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவில்லை. டோனியும் என்னுடன் பேசுவதை தவிர்த்தான். அவன் நேர்மையானவன். 2-3 நாட்களுக்கு பிறகு நான் டோனியிடம் நான் பேச முயற்சித்தேன். ஆனால் அவன் தவிர்த்தான். ஒரு நாள் மதியம் மாமனார் மாமியார் சந்தைக்கு சென்றிருந்தனர். அப்போது நானும் டோனியும் மட்டுமே வீட்டில் இருந்தோம். டோனி தனது அறையில் அமர்ந்திருந்தான். நான் 2 கோப்பை தேநீர் தயாரித்தேன். ஏனென்றால் அவனுக்கு மாலை 3 மணிக்கு தேநீர் அருந்தும் பழக்கம் இருந்தது. நான் அவனுக்கு தேநீர் கொடுத்த போது நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் கண்களை பார்த்தோம். ஆனால் நான் உடனடியாக என் பார்வையை திருப்பி அவனிடமிருந்து சற்று தொலைவில் சென்று அமர்ந்தேன். நாங்கள் இருவரும் தேநீர் அருந்த ஆரம்பித்தோம். தேநீர் அருந்திக் கொண்டே டோனி பேச ஆரம்பித்தான். அண்ணி, நீங்கள் என்னை காதலிப்பது உண்மையா என்று கேட்டான். நானும் ஆம் கொழுந்தனாரே, நான் உங்களை காதலிக்கிறேன். டோனி சொன்னான், அண்ணன் போன பிறகு நான் உங்களை கவனித்துக் கொண்டேன். எப்போது நான் உங்கள் காதலில் விழுந்தேன் என்பது எனக்கே தெரியவில்லை. ஆனால் நீங்கள் என் அண்ணனின் மனைவி. நான் உங்களிடம் இப்படி நடக்கக்கூடாது. அதனால் தான் நான் உங்களிடமிருந்து விலகி இருந்தேன் என்று கூறினான். அவன் இதை கூறியதை கேட்டு என் கண்களில் கண்ணீர் பெருகியது. ஏனென்றால் எனக்கு ஏற்கனவே திருமணமாகி இருந்தது. இருந்தும் டோனி என்னை காதலித்தான். இதை கேட்டதும் சத்தமாக அழ ஆரம்பித்தேன். டோனி என் அருகில் வந்து என் கண்களை துடைத்து எனக்கு ஆறுதல் கூறினான். கவலைப்படாதீங்க அண்ணி, இனி உங்களுக்கு நான் துணையாக இருப்பேன் என்றான். சிறிது நேரம் கழித்து மாமனார் மாமியார் திரும்பி வந்தனர். டோனி அவன் அம்மா அப்பாவிடம் சென்று, அம்மா அப்பா, நான் உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றான். அம்மாவும் அப்பாவும் சொல் டோனி என்றார்கள். டோனி சொன்னான், நான் சுப்பு அண்ணியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான். இதை கேட்டதும் என் மாமனார் மாமியார் திகைத்து போனார்கள். அவர்களால் இதை நம்பவே முடியவில்லை. என் குணம் மிகவும் நன்றாக இருந்தது. நான் என் மாமனார் மாமியாருக்கு நிறைய அன்பு கொடுத்தேன். அவன் அம்மாவும் அப்பாவும் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தனர். மகனே, நீ ஒருமுறை நன்றாக யோசி, சுப்புக்கு இது தெரியுமா என்று கேட்டனர். பிறகு மாமியாரும் மாமனாரும் என்னை அழைத்தனர். டோனி உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக சொல்கிறான் என்றனர். நான் சிரித்தேன். என் சிரிப்பை பார்த்து என் மாமனாரும் மாமியாரும் அனைத்தையும் புரிந்து கொண்டனர். பின்னர் எங்கள் திருமணம் மிகவும் எளிமையாக நடத்தி வைக்கப்பட்டது. இப்போது நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். விஜயகுமார் போலவே என்னை மனதார நேசிக்கும் அவனது தம்பி டோனி இப்போது என் வாழ்க்கை துணையாகி இருந்தான். நாங்கள் இருவரும் இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். எங்கள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. இந்த கடினமான நேரத்தில் என் கொழுந்தன் டோனி என்னை கவனித்துக் கொண்டான். அவன் ஒருபோதும் என்னை தவறாக பயன்படுத்தவில்லை. மாறாக எனக்கு அன்பு கொடுத்தான். இறுதியில் என்னை திருமணம் செய்து கொண்டான். வாழ்க்கை வாழும்போது ஒவ்வொருவருக்கும் ஒரு துணை தேவை. நான் தனியாக வாழ்க்கையை கழித்திருக்கலாம். ஆனால் என் திருமணம் நடந்த சில நாட்களிலேயே என் கணவர் விஜயகுமார் இறந்துவிட்டார். அதனால் தான் என்னால் அப்படி இருக்க முடியவில்லை. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.